ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திமுக வந்து எப்படியாவது ஆட்சியில் வந்து அமரணும்னு சொல்லிட்டு தேர்தல் அறிக்கையாக என்ன செஞ்சாங்க, ஏகப்பட்ட இலவசங்களை அறிவித்தாங்க. இலவசங்களை அறிவித்து மக்கள் மனசில் ஒரு நல்ல இலவசங்கள் கிடைக்குங்கிற ஆசையை தூண்டி விட்டு ஆட்சியில் வந்து அமர்ந்தாங்க. ஆனால் ஆட்சியில் வந்து அமர்ந்தாங்களே தவிர ஏற்கனவே அறிவித்த இலவசங்களுக்கு நிதி தேவைப்படும் போது வேறு வழி இல்லாமல் என்ன செஞ்சாங்க, கடன் வாங்குற ஆரம்பித்தாங்க. வேறு வழி இல்லையே, மக்கள் கேட்பாங்க. ஆனால் மக்கள் கேட்குறாங்களேன்னு கூச்சப்படுற அரசு இந்த திமுக அரசு கிடையாது. இருந்தாலும் மகளிருக்கு ஆயிரம், இலவச பஸ்ஸு, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சொல்லி மக்கள் மனசில் ஒரு இலவசத்தை தூண்டி விட்டு ஆட்சியில் வந்து அமர்ந்தாச்சு. போன அதிமுக ஆட்சி என்ன செஞ்சதுன்னா, இதுபோல் அவங்களும் இலவசங்களை அறிவித்தாங்க. இது இலவசங்களை முத முதல்ல அறிமுகப்படுத்தி மக்கள் மனசில் ஒரு மோசமான எண்ணங்களை உருவாக்கினதே யாருன்னா கருணாநிதி அவர்கள் தான். இலவச டிவி தரேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் வீடு இல்லாத இடம் இல்லாதவர்களுக்கு அஞ்சு ஏக்கர் நிலம்னு சொல்லி அடித்து புழுகி ஆட்சிக்கு வந்தாங்க. அதுக்கப்புறமா இலவச டிவி கொடுத்ததுனால யார் லாபம் அடைஞ்சான்னா தயாநிதி மாறனும் அந்த கலாநிதி மாறன் அந்த குரூப்பு தான். ஏன்னா டிவி வாங்கியாச்சு, கேபிள் யார் தருவா? அது மாதம் மாதம் இரநூறு முந்நூறுன்னு வசூல் பண்ணுறதுக்கு வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு ஒரு டிவியை கொடுத்துட்டு அமோகமாக விளைச்சல் பண்ணாங்க. ஆனால் அப்படி ஒரு சாமர்த்தியம் எந்த ஒரு கட்சி தலைவருக்கும் வராது. ஆனால் கருணாநிதியை போல் சுரண்டுறதெல்லாம் மண்ணை உலகத்தில் யாருமே கிடையாது. இலவச டிவின்னு ஆசை வார்த்தையை காட்டிட்டு தாம் பெட்டியை நிரப்பின ஒரே ஆள் கருணாநிதி மட்டும்தான். அந்த வழியில் நம்மளும் எப்படியாவது ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு மாதம் மாதம் பெண்களுக்கு, அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம், அப்புறமா தகுதியான பெண்களுக்கு ஆயிரம் அப்படின்னு பல்ட்டி அடித்து என்ன செஞ்சாங்க, பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அதில் நிறைய பெண்கள் வந்து அந்த ஆயிரத்தை அப்படியே சேமிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அது ஒரு விதத்தில் நல்லதாக தான் இருக்குது. ஆனால் அந்த ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு இவங்க பண்ணுற கில்லாடித்தனம், ரொம்ப ரொம்ப மோசமான விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த நிதியை மற்றவங்ககிட்டருந்து வாங்கணும். அதுக்காக என்ன செஞ்சாங்கன்னா, தமிழக மக்கள் மேலே ஏகப்பட்ட வரி, சொத்து வரியிலேருந்து எலக்ட்ரிக் பில்லு ஏற்றுறதுலேருந்து சாராய கடையில் பாட்டிலுக்கு பத்து ரூபாலேருந்து அத்தனையும் ஏற்றி அவன் மனுஷனை எந்திக்க விடாமல் பண்ணது வந்து இந்த திமுக அரசு தான். இலவசம் கொடுக்குற மாதிரி கொடுத்து யாராவது கேட்டாங்களா? சரி, ஆயிரரூவா கொடுக்குற ரைட்டு. அப்புறமா இலவச பேருந்து, அது வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை வருதா மூணு தடவை வருதாங்கிறது தெரியல. அந்த இலவச பயணம் பண்ண பெண்களுக்கு மட்டும்தான் அந்த உண்மை என்னங்கிறது தெரியும். அவ்வளோ மோசமான ஒரு நிர்வாகத்தை பண்ணி போட்டு இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, கடன் வாங்குறதுக்கு தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த போன அதிமுக ஆட்சி இந்தியாவிலேயே ரெண்டாவது இடத்துல கடன் வாங்குகிற அரசாக இருந்தது. இப்போது இப்போ இந்த திமுக அரசு இந்தியாவிலேயே முதல் இடத்துல இருக்குது. கடன் வாங்குறதுலையும் கடனுக்கு வட்டி கட்டுறதுலையும் என்ன செய்யுது, முதல் இடத்துல இருக்குது. இதுதான் நான் முதன்மை மாநிலமாக ஆக்குறேன்னு சொல்லி வாய்களே கத்துறாரு இந்த ஸ்டாலின். ஆனால் முதன்மை மாநிலமாக எதில் இருக்குது? வட்டி கட்டுறதுலையும் இந்த மாதிரி கடன் வாங்குறதுலேயும் தான் முதல் மாநிலமாக இருக்குது. இதுக்கு வந்து என்ன செய்யணும்? இந்த ஏற்கனவே இதை பற்றி பாமக நிறுவனர் ராமதாஸ் சொல்லியிருக்கிறாரு. இப்படி போச்சுன்னா தமிழகம் வந்து தமிழக அரசு வந்து திவால் ஆயிரும், அது ரொம்ப நேரம் ரொம்ப நாள் இல்லை அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அவர் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. இவங்க வந்து அதாவது அந்த காலத்தில் அந்த காலத்தில் இல்லை, கிராமத்தில் ஒரு சொல்லோட உண்டு. கடன் வாங்கி அட்டிகை வாங்கினா அந்த அட்டியை விற்று தான் கடன் அடைக்கணும், கடன் கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லோட உண்டு. அது மாதிரி தான் இந்த தமிழக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குது. அட்டிகை வாங்கி மாட்டிக்கிடுச்சு, ஆனால் வட்டி கட்டுறதுக்கு அட்டிகை விற்ற கதையாக தான் இருக்குது. அதனால் இது நல்லபடியாக வரணுமானா ஒரே வழி ஆட்சி மாறணும். ஆனால் ஆட்சி மாறினா கூட அவங்க இதிலேருந்து மீளணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் என்ன நடக்க போகுதுன்னு இன்னும் ஒன்றரை வருஷம் கழித்து பார்க்கலாம். மூன்று வருஷமாக இவங்க பண்ண அளவு இந்த இந்த கூத்து தான் பண்ணாங்களே தவிர வேறு நல்லது எதுவுமே செய்யலை. நீட்டை ஒழிக்கிறேன், அதை ஒழிக்கிறேன், இதை ஒழிக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிவிட்டு இலவசம் தாரேன் அப்படின்னு சொல்லி மக்களை ஏகப்பட்ட கடனாளியாகவும் வரிச்சுமையால் அவங்கள நாசம் பண்ணதும் தான் இந்த திமுக ஆட்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.